வணக்கம். இந்த தொகுப்பில் நாம் அனைத்து நன்மையை தரும் சக்தி வசிய தாந்திரிக முறைகளை பற்றி இந்த தொகுப்பில் பார்ப்போம். ஒரு முகூர்த்த நாள் அன்று நாம் விஷ்ணு கிராந்தி செடி இருக்கும் இடத்தை நாம் சுத்தம் செய்து மஞ்சள் தண்ணியை தெளித்துவிட்டு கிழக்கு போகும் வேருக்கு நாம் கற்றாழை நாறு நாள் அதற்கு காப்பு கட்டி விட்டு வந்துவிட வேண்டும். பின்பு பூச நட்சத்திரம் வரும் வெள்ளிக்கிழமை தினத்தில் அந்த செடிக்கு நாம் பொங்கல் வைத்து பூஜை செய்து சாப நிவர்த்தி மந்திரத்தை சொல்லி கிழக்கு போகும் அந்த காப்பு கட்டின வேரை நாம் வேறு அறுபடாமல் பிடுங்கி வந்து அதை நாம் தாயத்து செய்து கொள்ள வேண்டும். பின்பு அந்த தாயத்தை நம் பூஜை அறையில் வைத்து வெள்ளை மலர்களால் அலங்கரித்து சக்தி வசிய மந்திரத்தை ஆயிரத்தி எட்டு தடவை சொல்ல வேண்டும். சக்தி வசிய மூல மந்திரம் என்னவென்றால் ஓம் இம் கம் ரம் ரங்சிங்காயி டாகினி மாகினி விஷ்ணு சகோதரி சர்வாணி தேவி பராசக்தி நமசி ஸ்வாஹா. இந்த மந்திரத்தை நாம் ஆயிரத்தி எட்டு தடவை சொல்லி ஜெபிக்க வேண்டும். ஆயிரத்தி எட்டு தடவை சொன்ன பிறகு இந்த மந்திரங்கள் சித்தியாகிவிடும். பின்பு நாம் அந்த தாயத்தை கட்டி கொண்டால் சக்தி தேவி நம்மை சுத்தியுள்ள ஏவல், பில்லி, சூனியம், பேய், பிசாசு, பூதம் எல்லாவற்றையும் விலக்குவாள். பின்பு நமக்கு தேவையான செல்வங்கள் நம்மை வந்து சேரும். அனைத்து நன்மைகளும் தந்து நம்மை வளமுடன் வாழ வைப்பாள் இந்த சக்தி தேவி. நன்றி.